வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்றைக்கு வந்து மைண்ட் your மைண்டில் வந்து சோம வள்ளியப்பன் சாரோட ரெண்டு கதைகள் சொல்லியிருந்தாங்க. சேவா, அதாவது ரொம்ப சின்ன கதைங்க தான். அந்த கதை வந்து ரொம்ப மன மக்கள் மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சு நிறைய கலந்துரையாடல் பல கோணங்களில் பண்ணோம். அந்த அலசல் அதெல்லாம் கேட்டுட்டு சோம வள்ளியப்பன் சார் அவருடைய பின்னோட்டத்தை கொடுத்துருந்தார். அந்த பின்னோட்டம் இதில் இணைச்சிருக்கேன், எல்லாரும் கேளுங்க. கதையும் இருக்குது, அந்த சோம வள்ளியப்பன் சார் பின்னோட்டமும் இருக்குது. அதை தவிர நேற்றைக்கு நடந்த கலந்துரையாடலோட லிங்க்கும் கீழே இருக்குது, நீங்கள் பாருங்கள். மகிழ்ச்சி, நன்றி.
வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப நன்றி சார். நான் இன்னைக்கு வந்து சோம வள்ளியப்பன் அவர்கள் எழுதிய தீர்க்காயுசு அப்படின்னு அப்படிங்கிற புக்ல இருந்து ரெண்டு கதை சொல்ல போறேன். முதல் கதை வந்து திருப்தியின் அடையாளம். இந்த கதையை நான் படிக்கிற போது படிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு என்ன தோணுச்சோ அதைத்தான் ஆசிரியரும் முதல்ல எழுதியிருக்காங்க. அதை நான் முதல்ல படிச்சிடுறேன், அப்புறம் கதையை சொல்றேன். நல்லது, இதை படிக்கலாம் என்று படிக்க ஆரம்பித்தீர்களே, அதைத்தான் சொல்கிறேன். தலைப்பா அளவா அல்லது படிப்பவர்க்கு இருக்கும் நேரமா தெரியவில்லை, ஏதோ ஒன்று இதை படி என்று தூண்டுகிறதே. வெறும் எதுவும் வேறு எதுவும் செய்ய வேண்டாம் வேண்டாம் என்று பக்கங்களை புரட்ட வைக்கிறதே நல்லது. இந்த கதையை சோம வள்ளியப்பன் அவர்கள் ஜனவரி ரெண்டாயிரத்தி மூணுல எழுதியிருக்காங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். எனக்கு இந்த வருஷம் நிறைய வாழ்த்து மடல் வந்துச்சு. அதுல ஒரு மஞ்சள் கலர் போஸ்ட் கார்டு வந்துச்சு. அதை பத்தி தான் இந்த கதையில நான் சொல்ல போறேன். அவர் பெயர் அது வேண்டாம். அவர் வந்து ஒரு சிறப்பான கவிஞர். வாழ்க்கையின் நுண்ணிய கூறுகளை மிக மிக சுலபமா சில வார்த்தைகள்ல எழுதிடுவாரு. மக்களை உன்னி கவனிப்பாரு, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுப்பாரு. நல்ல கவிதைகள் எழுதுவாரு. கவிதை எழுதுறோட நிறுத்தாம அதை வீதி நாடகமாவும் கொண்டு போய் போடுவாரு. நாடகமா போட்டு மக்கள் முன்னேறணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வம் கொண்டவர். அவர் வந்து ஆடுவாரு, பாடுவாரு, எல்லாமே அவர் பண்ணுவாரு. கவிதையும் நல்லா எழுதுவாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து இதுல சலிப்பே அடைய மாட்டார். ஆனா இது அவருடைய முழு நேர வேலை கிடையாது. வேலை வேற இடத்துல பாக்குறாரு, ஊதியம் வாங்குறாரு. மிச்ச நேரங்கள்ல வீதி நாடகம் போட்டு மக்கள் முன்னேற்றம் அடையணுங்கிறதுதான் அவரோட முக்கியமான குறிக்கோளா இருந்துச்சு. அவரோட உயரம் பாத்தீங்கன்னா இந்திய சராசரியை விட குறைவு. உள்ளம் உலக அளவு, நிறம் கிராமத்து உழைப்பாளியின் நிறம். ஒரு நாள் அவர் வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அவரு குளிச்சிட்டு இருக்காரு, உட்காருங்கன்னு சொன்னாங்க. அவர் குளிச்சுட்டு வந்தாரு. ஆபீஸ் யூனிஃபார்மோட தட்டு கொடுத்தாங்க. தட்டை வாங்கி தரையில கீழே உட்கார்ந்தாரு. உட்கார்ந்து சாப்பிட உட்காந்துட்டாரு. அவர் என்ன சாப்பிட போறாருன்னு அவர் தட்டை பார்த்தேன். பழைய சாதமும் முனைகள் நறுக்கிய சிவப்பு நிற சின்ன வெங்காயமும் அதான் அவர் சாப்பிட்டாரு. அவருடைய அவருக்கு வந்து கொஞ்சம் அதுக்கப்புறம் அவர் கொஞ்ச நாள் கழிச்சு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. ஹார்ட் அட்டாக்ல நல்லா சரியாகி திருப்பியும் நாடகம் போட போயிட்டாரு.
அவரு அவருக்கு குடும்பத்தை பாத்தீங்கன்னா சின்ன அழகான குடும்பம். அவருடைய மனைவி வந்து ரொம்ப பொறுப்பானவங்க. தோளுக்கு மேல வளர்ந்த ரெண்டு பெண் பிள்ளைகள். அவங்க ரெண்டு பேரும் போன் பேசும்போது அவ்வளவு பணிவா பண்பா பேசுவாங்க. அவர் குடும்பம் ஒரு அழகான குடும்பமா இருந்துச்சு பாக்குறதுக்கு. அவருடைய வீட்டுக்கு மறு இன்னொரு முறை போயிருந்தேன். அந்த நேரத்துல அவர் வீட்டுல இல்ல. அவங்க மனைவி என்ன வரவேற்று உட்கார வச்சுட்டு எனக்கு தேநீர் கிடக்கிறதுக்காக உள்ள போயிட்டாங்க. அவங்க வீட்டை நான் சும்மா சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு ஜன்னல் இருந்துச்சு. அந்த பக்கத்துல ஒரு அறை. அந்த அறையில ஒரு மேஜை போட்டிருந்துச்சு, ஒரு நாற்காலி அது கூடவே இருந்துச்சு. அந்த மேஜை மேல அவருக்கு வந்த கடிதங்கள் அழகா அடுக்கி வச்சிருந்தாங்க. கொஞ்சம் புத்தகங்கள் இருந்துச்சு. அந்த இந்த பக்கம் பாத்தீங்கன்னா எழுதுறதுக்கு ரெடியா பேப்பர் இருந்துச்சு. ரெண்டு இங்கு பேனா, கருப்பும் சிகப்பும் பென்சில் சீவப்பட்டு இருந்துச்சு. அதை பார்க்கும்போது நமக்கே உட்கார்ந்து அதை எழுதணுங்கிற ஆசையே வந்துச்சு. அந்த மேஜைக்கு அப்படியே எய்த்தாப்புல செவருல ஷெல்ஃப் இருந்துச்சு. அந்த ஷெல்ஃப்ல நூறு போர் வீரர்கள் மாதிரி புத்தகங்களை அடுக்கி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் மூணு வருஷம் அவரோட எந்த தொடர்பும் இல்ல, வேலை மாற்றம் காரணமா. இப்போ இந்த போஸ்ட் கார்டு வந்த உடனே எனக்கு அவருடைய ஞாபகங்கள் வந்துச்சு. இந்த அஞ்சல் அட்டையை ஐந்தாவது முறையாக படித்தேன். நண்பருக்கு புகார் இன்மை திருப்தியின் அடையாளம் இல்லை என்பது எனது நாற்பத்தைந்து வயதில் புரிந்து கொண்டேன். அதற்கு கொடுத்த விலை மிக அதிகம். பொற்செல்வி என் இளைய மகள் கடந்த திங்கட்கிழமை அகால மரணம் அடைந்து விட்டாள். அவள் தொங்கிய மாமரத்து கிளைகளுக்கு கூட அதற்கான காரணம் தெரியவில்லை. தொடர்ந்து கேட்டு பார்த்து கொண்டிருக்கிறேன். அன்புடன்.
சார் வணக்கம். எனக்கு தெரியாது நேற்று இந்த கதைகள் ரெண்டும் படிக்கப்படுதுன்னு. நீங்கள் சொன்ன மாதிரி தற்செயலாக நான் கொஞ்சம் வேறு வேலையாக தான் வெளியூரில் இருந்தேன். இன்றைக்கு காலையில் நான் அதை கேட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நான் கூட நினச்சேன், இது ரெண்டும் வெவ்வேறு வி தளங்களில் எழுதப்பட்ட கதையாச்சு, ஆஃபீஸ் வேனும் நாலு இளைஞர்களும் அப்புறம் திருப்தியின்மை, இது ரெண்டும் அப்படின்னு நினச்சேன். பட்டு உங்களுடைய அனுபவ பார்வைகள்னால உங்கள் குழுவில் இருக்கிற மக்கள் வந்து அதை ரொம்ப மீனிங்ஃபுல்லாக்கிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்ல டிஸ்கஷன். சிந்திக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள், புதிய விஷயங்கள் அதில் இருந்தது. எப்பயுமே ஒரு ஒருத்தர் ஒரு சிறுகதை எழுதுகிறவர் எதை நினச்சி எழுதுகிறாருங்கிறது ஒன்று, கவிதைக்கும் அப்படி தான். ஆனால் கட்டுரையில் ரொம்ப வெளிப்படையாக இதுதான்னு சொல்கிற மாதிரி கதையில் சொல்ல மாட்டோம். அது வந்து ஒரு பூடகமாக சிலவற்றை சொல்கிற பொழுது அதை வாசகர்கள் வந்து அவரவர்கள் அனுபவம் சார்ந்து வெவ்வேறு விதங்களாக அதை புரிஞ்சுக்குவாங்க. உங்கள் தளத்தில் இருக்கிற வாசகர்கள் ரொம்ப அனுபவமிக்க படித்த விவரமான நபர்கள்ங்கிறதுனால அவருடைய புரிதல் ரொம்ப ச சிறப்பாக இருந்தது.
நான் பார்த்தேன் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்கன்னு. உங்கள் Bharathi madam, Velammal madam, Vasanthi madam, Arumugam sir, Narayanamoorthy sir, Amudha madam, Sivakumar sir, அப்புறம் வந்து உங்கள் கணேசன் சார், வினதீர்த்தான் சார், அப்புறம் சிவகனி மேடம், மாலதி மேடம், அப்புறம் லட்சுமணன் சாரு, அப்புறம் அதை படித்த உங்கள் சேவா மேடமும் நீங்களும். ஸோ இவ்வளோ பேர் சேர்ந்து கிட்டத்தட்ட இவ்வளோ நேரம் அதை நீங்கள் ஒரு அலசி ஆராய்ஞ்சு பிரமாதம் பண்ணியிருக்கீங்க. நான் நினச்சது வந்து இதை எழுத தூண்டுனது வந்து காரணம், நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாததுனாலேயே we assume there is satisfaction. அப்போது கம்ப்ளைண்ட் இல்லைங்கிறது is no indicated indication of satisfaction. அதுதான் அந்த கதை தலைப்பு. அதை வந்து நீங்கள் அந்த நம்ம ஆர்கனைசேஷன் பிஹேவியரில் two factor theory of motivation சொல்லுவோம். இப்போ நிறுவனங்களில் வந்து வேலை செய்கிற பொழுது அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு காற்றோட்டமான வேலை செய்வதற்கு த சௌகரியமான ஒரு இடத்த கொடுக்கறது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வார விடுமுறை கொடுக்கறது, குறிப்பிட்ட அளவு மட்டுமே அவங்கள வேலைக்கு வச்சுக்கிறது, இது எல்லாம் வந்து ஒரு மினிமம் ரெக்குயர்மெண்ட்ஸு. இதையெல்லாம் ஹைஜீன் ஃபேக்டர்ஸுங்கிறார் அவர். இதற்கு மேலே நீங்கள் அவங்கள கூடுதலாக வேலை செய்ய வைக்கணும்னா மோட்டிவேட்டர்ஸ் கொடுக்கணும், அதில் வந்து இப்போ ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, இன்சென்டிவ்ஸ்லாம் கொடுக்கணுங்கிறாரு. அப்போது நீங்கள் இதை டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் எனக்கு இந்த டூ ஃபேக்டர் தியரியே நினைப்பு வருது. உங்கள் குழுவில் இருக்கிறவங்க, நான் குறிப்பிட்டு யார் எதை சொன்னாங்கங்கிறத நான் சொல்லலை. பட் அப்படி வந்தபோது அவர் அந்த கணவன் வந்து வீட்டுக்கு எல்லாம் கொடுத்துட்றாரு, பணம் கொடுத்துட்றாரு, பொருள் கொடுத்துட்றாரு, எல்லாம் கொடுத்துட்றாரு. அதனாலேயே அவங்க எல்லோரும் திருப்தியாக இருப்பாங்கன்னு அவர் அசியூம் பண்ணிக்கிறாரு. அவருடைய அந்த அசம்ஷன் உடப்படுற இடம்தான் அந்த பெண்ணினுடைய தற்கொலை. அப்போது இவர் எவ்வளோ நாள் he was under assumption அப்படி எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து சில குடும்ப தலைவர்கள், ஆர்கனைசேஷன்லேயும் தலைவர்கள் வந்து இந்த ரெஜிமெண்டேஷன் சொல்லிட்டு இது இப்படித்தான் இருக்கணும், அது அப்படித்தான் இருக்கணும்னு ஒரு பெர்ஃபெக்ஷன் மென்டாலிட்டியில் போய் அதை ரொம்ப ஆராதித்து அதுதான் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கிறாங்க. ஒரு ஃபேமிலிக்குள்ளார பவர் பேலன்ஸு சரியாக இல்லைன்னா சில சமயங்களில் பெண்கள், சில சமயங்களில் ஆண்கள் வெவ்வேறு குடும்பங்களில் ஈக்குவலாக இல்லாமல் இறங்கிடுறாங்க. அப்போ இவருடைய ஆளுமை காரணமாக, இவர் ரொம்ப அதிகமாக இவருக்கு தெரிஞ்சிருக்கிறதா, இவருக்கு வெளி உலகத்தில் மதிப்பு இருக்கிறது காரணமாக இவருடைய வீட்டில் இவர் வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுறாரு. இவருக்கு ஒத்துழைக்கிறாங்க அல்லது பயந்து போயிருக்கிறாங்க அவருடைய மனைவியும் குழந்தைகளும். ஆனாலும் கூட அவர்களுக்கென்று வெவ்வேறு உலகங்கள் இருக்கின்றன. அந்த ஒரு உலகத்தில் ஒரு பெண் சந்தித்த ஏதோ ஒரு ஏமாற்றம் காரணமாக அவர் தற்கொலை பண்ணிக்கிறார். அது எதையுமே இவர் தெரிஞ்சிக்காதவராக இவராக அனுமானிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நம்ம சந்தோஷமாக வச்சுருக்கோம், நம்ம பலத்துக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறார். அதுதான் இந்த கதையோட நான் நினச்சது. நீங்கள் நீங்கள் சொல்கிறது எல்லாமே அதில் இருக்குது. ஏன்னா வந்து ஐ ஆஃப் the beholder மாதிரி இது ஒரு ஒரு சம்பவத்தை எடுத்து நம்ம டேபிள் மேலே பிரித்து வச்சிடுறோம். அதற்கு விளக்கம் வந்து நம்ம எப்படி வேணாலும் நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். அது வந்து எதுவுமே சரி இல்லை, எதுவுமே தப்பு இல்லை, எல்லாமே வந்து அவரவர்களுடைய பார்வையிலேருந்து வர்றது தான். என்னுடைய பார்வையில் வந்து ஒரு ரொம்ப க கெடுபிடியான அப்பா, ஆனால் வெளிப்பார்வைக்கு ரொம்ப நல்லவர், குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கெடுபிடி, இப்படித்தான் என்று ரொம்ப அழகாக கண்டுபிடிச்சி சொன்னாங்க. அதில் அது வந்து டேபிள் அழகாக இருக்குது, பென்சில்லாம் வைக்கப்பட்டிருக்கு, நோட்டெல்லாம் இருக்குது, நாம் எழுதுறதுக்கு தூண்டுதுன்னு ஒரு வெளியால் அதை பார்த்தா கூட அவருடைய மனப்போக்கு எப்படி இருக்குது, அந்த வீடை அவர் எப்படி நடத்துகிறாரு, ரெஜிமெண்டேஷனுங்கிற வார்த்தையை கூட பயன்படுத்துனாங்க. எனக்கு கூட இப்போ தோணுச்சு, புத்தகத்தை கூட நாம் ஒரு இராணுவ வீரர்கள் அணிவகுத்து நிற்பது போலன்னு சொன்னோமே, இதெல்லாம் ஒத்து போகிற மாதிரி இருக்கேன்னு நினச்சேன் நான். அவர் தரையில் தான் உட்காந்து சாப்பிடுவார். அப்படி ஒரு வழிமுறை அவர் கொண்டு வர்றாரு. எழுதுறதுக்கு டேபிள் சேர் இருக்குது, சாப்பிடையில் தரையில் உட்காந்து சாப்பிட்றாரு, பழைய சாதத்தை தான் சாப்பிட்றாரு. அப்படின்னா சில பேர் வந்து வாழ்க்கையை இப்படித்தான் என்று தீர்மானிச்சுக்கிறாங்க. அவங்க அவங்க வந்து இதுதான் சரி என்று, அது சரியோ தவறோ, ஆனால் அவங்க they're very particular about it. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை இவர் இருக்கலாம். அதன் காரணமாக இப்போ வந்து ஏன் அவருக்கு வந்து பொண்ணுடைய வருத்தங்கள் தெரியலை அப்படின்னா, கம்யூனிகேஷன் கேப்புங்கிற வார்த்தையும் உங்களுடைய தளத்தில் பயன்படுத்தப்பட்டதை பார்த்தா ரொம்ப சரியாக இருந்தது. அது கம்யூனிகேஷன் கேப்னால் பல சமயங்களில் நாமே இப்போ சில ஆர்கனைசேஷனில் லீடர்ஸ் வந்து ரிவ்யூ மீட்டிங்ஸ் நடத்துகிற போது அவங்களுடைய டைப் ஏ பர்சனாலிட்டி காரணமாக அவங்களுக்கு எல்லோரும் பயப்படுவாங்க. ஆனால் அவங்க வந்து ஒப்பீனியன் கேட்பாங்க. You tell what you think about this, what's your opinion கேட்பாங்க. அவங்க கேட்பாங்களே தவிர ரியல் ஒப்பீனியனை யாரும் சொல்லிட முடியாது. சொன்னால் அவங்க பாதிக்கப்படுவாங்க. அதனால தலைவருக்கு பிடித்தமானதை மட்டுமே தங்களுடைய கருத்து போல் சொல்லுவாங்க பல சாமர்த்தியமான ஊழியர்கள் அல்லது பயந்து போன ஊழியர்கள். இவருடைய வீட்லேயும் இவர் கம்யூனிகேஷன் இருக்குது, ஆனால் அந்த கம்யூனிகேஷன் வந்து incomplete, insufficient and not normal. அவங்க எல்லோரும் இவருக்கு பயந்துக்கிட்டு ஏதோ சொல்கிறாங்க அல்லது சொல்லாமல் இருக்காங்க. அதுதான் பெரிய கேப்பு. ஆனால் அந்த தேவைகள் இல்லாமல் போயிடாது, அது பெருகி பல்கி அதுக்கப்புறம் அது வந்து ஒரு சமயத்தில் வெடிச்சிடும். அந்த வெடிப்பு எப்படி வேணாலும் வரலாம். வீட்டை விட்டு போயிடலாம், அல்லது வேறு யாரையும் காயப்படுத்தலாம், அல்லது தங்களை தாங்களே மாய்த்து கொள்ளலாம். இங்கே நிகழ்ந்தது தங்களை தாங்களே மாய்த்து கொண்டது. அதனால அவங்க புகார் சொல்லாமல் இருந்ததுக்கு காரணம் இவர் வந்து நடந்து கொண்ட முறை தான். நாம் இடம் கொடுத்தா தான் யாரும் பேசுவாங்க. அப்போது பேசுங்கிற பொழுது ரொம்ப டிரான்சாக்ஷனாக சில பேர் பேசுகிறாங்க, அலுவலகத்துலேயும் வீடுலேயும் நட்புலேயும். இது வேணும், இது முடிஞ்சுதா, அது முடிஞ்சுதா, ஃபோனில் கூட அப்படி தான் டிரான்சாக்ஷனல். சில பேர் தான் வந்து அந்த இடத்த கொஞ்சம் நீட்டித்து பொது விஷயங்களை பேச போகிற போது தான் அங்கே வந்து இடம் கிடைக்கும், மற்றதையும் தெரிந்து கொள்ள, மற்றதையும் சொல்ல. அதுக்குரிய விஷயங்கள் இந்த வீடுகளில் கொஞ்சம் குறைவாக இருந்திருக்கு அப்படிங்கிறது.
ஒரு நம்ம ஒரு உங்களுடைய ஒரு கருத்து வந்தது வந்து என்னென்னா, நான் கூட சும்மா கேட்பேன் அந்த பசங்களை, ஸ்லீப் ஓவர்னால் என்னப்பான்னு சும்மா ஜாலியாக என்னன்னு கேட்பேன்னு. அப்போ அவங்க சொல்கிறத சரி என்று ஆமோதித்து அதை ரசிக்கிற மாதிரி கேட்கிற போது அது தகவல்கள் வரும். நாம் எடுத்த உடனே முன்முடிவோடு நீங்கள் சொல்கிறது செயலாம் தப்பு, இப்படிலாம் போய் தூங்கலாமாப்பா. உங்களுடைய தளத்திலே ஒரு டிஸ்கஷன் கூட நடந்தது, ஒரு மாடல் டிஸ்கஷன் கூட, ஒரு செல்ஃபோன் யூஸ் பண்ணுற பையனை எப்படி பண்ணலான்னு நீங்கள் பேசினதை நான் கவனித்தேன். அது மாதிரி ஒரு எம்பத்தட்டிக்காக ஒருத்தரை நம்ம பேச ஆரம்பிக்கிற போது தகவல்கள் வரும். பல பெற்றோர்கள் வந்து அந்த அதிகார நிலையிலே இருக்கிறாங்க. நான் அப்பா சொல்கிறேன், நான் பெரியவன் சொல்கிறேன், நான் வாழ்க்கையை பார்த்தவன் சொல்கிறேன் என்பது போல் ஒரு அதிகார மட்டத்திலேருந்து சொல்கிற போது கீழேருந்து எதுவுமே கம்யூனிகேட் ஆகாமல் போயிடும். அப்படிப்பட்ட சில சிக்கல்கள் இருக்குது. நல்லா இருந்தது, நிறைய விஷயங்கள் இருந்தது. அதாவது அப்பா வந்து தன் மேலே தான் குற்றத்தை எடுத்துக்கிறார், மகள் மேலே குற்றமே சொல்லவில்லை என்று சொன்னது கூட ஒரு புதிய பார்வை. அதுதான் ஒரு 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 விஷயத்தை எடுத்து நம்ம வச்சிட்டோம்னா அதை பற்றி வர்ற பார்வைகள் அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பார்வைகள் எல்லாம் நீங்கள் கதைகளை டிஸ்கஸ் பண்ணுற போது அவ்வளோ அழகாக வெளியில் வருது. அது கதையிலேருந்து வெளியில் போகலான்னு யாராவது முயற்சிக்கிற போது Stephen சார் ரொம்ப அழகாக அது கரெக்ட், அது அப்புறம் பேசலாம், இப்போ இதுக்கு வரலான்னு அவர் அதை அவ்வளோ நாசுக்கு ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தானே, திருப்பி எல்லாரையும் உள்ளே கொண்டு வந்து கொண்டு வந்து நெறிப்படுத்துறது அது நமக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. கைத்தட்டணும் போல் இருக்காக, பரவாயில்ல எவ்வளோ நீட்டாக கொண்டு வர்றாருங்கிற. அப்போது கவனித்துக்கொண்டே ஆழ்ந்து கொண்டே கவனமாக இருப்பது அப்படிங்கிறது ஒரு புது விஷயத்தை நான் பார்க்குறேன் அந்த நெறியாளர்கிட்ட. ஊருக்கு நாரிய தாழம்பூங்கிறது என்ன கூட சொல்லுவாங்க, எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து சந்தனக்கட்டை மாதிரி ஊருக்கு தான் உபயோகங்கிற மாதிரி அது ஒரு வேடிக்கையாக சொல்லுவாங்க. நான் இந்த ஒரு புதிய பழமொழியை இப்போ பார்த்தேன், ஊருக்கு நாரிய தாழம்பூன்னா நாற்றம் என்கிறது வாசனை, தாழம்பூவால் வாசனைங்கிற மாதிரி. அது மாதிரி பல பேர் வந்து சோஷியல் லைஃப்பில் ரொம்ப இன்வால்வ் ஆகி அதை ஒரு ரசிக்க ஆரம்பித்து அதில் ஒரு போதையே வந்துடுது அவங்களுக்கு. அதற்காக எதை வேணாலும் தியாகம் செய்கிற ஒரு நிலைமைக்கு போயிடுறாங்கங்கிறது கூட எல்லோருக்கும் ஒரு சின்ன எச்சரிக்கை. நாம் அந்த பொது வாழ்க்கையில் இருக்கிற போது எவ்வளோ தூரம் வீட்டையும் பேலன்ஸ் பண்ணிக்கணுங்கிறது அப்படிங்கிறதும் இதில் தெரிஞ்சுது. அவரை குற்றம் சொல்ல முடியாது என்று ஒரு சாராரும், இல்லை அவர் குற்றம்தான், அவர் செஞ்சதை கவனிக்காமல் விட்டுட்டாரு, பின்னாடி தான் தெரிஞ்சுக்கினார், அதுக்கு பெரிய விலை கொடுத்தாருன்னு இன்னொரு சாராரும் வந்து அதை வாதிடுறது கூட சிறப்பாக இருக்குது. ஆனால் மொத்தத்தில் நம்மளுடைய பிள்ளைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு இடம் கொடுக்க வேண்டும், அவர்களோட நம்ம வந்து கலந்து பேச வேண்டும் என்பது போன்ற விஷயங்கள் எனக்கு ஒரு முக்கியமாக பட்டதுனால உண்மை நிகழ்வு ஒன்றை தொடர்பு அதுலேருந்து கிடைச்ச ஒரு ஸ்பார்க்கை வச்சு இது ஒரு கதையாக எழுதினேன். ஒரே ஒரு கூடுதல் தகவல் வந்து அண்ணா அதிர்ச்சியான தகவல், இந்த அப்பாவுடைய மகள் இறந்து போனாங்க இல்லையா, அந்த குடும்பத்தில் அந்த மனைவி அவரை விவாகரத்து செய்து விட்டார்கள் பின்னாடி. நன்றி.